வலிக்குது வலிக்குது.
அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
முடியல என்னால.
ஆனந்தி, ஒன்னும் இல்ல ஆனந்தி.
முடியல மாற, ரொம்ப வலிக்குது.
ஏ அப்படிதான் இருக்கும். இதோட நடந்து போறேன்னு சொன்னல, இப்ப தெரியுதா? இதுக்குதான் சொல்லிட்டே இருந்தேன். போதும் டாக்டர், அவ ரொம்ப அழுவுறா, வலி தாங்க முடியல போல. நீங்க யாருப்பா அவங்களுக்கு? என்னோட தோழி டாக்டர், சின்ன வயசுல இருந்து நாங்கெல்லாம் ஒன்னாதான் படிச்சவங்க. ஓ அப்படியா, சரி சரி. இவ்வளவுதான், கட்டு கட்டுனா முடிஞ்சுது சரிங்களா? ரொம்ப அழாதீங்க. ஆ,
சரிங்க டாக்டர். வலிக்குது வலிக்குது.
வலிக்காத அளவுக்கு தாம்மா கட்டுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரி சரி, இந்த சின்ன காயத்தை தாங்காம இருந்தா எப்படி? பாவம் டாக்டர், சின்ன வயசுல இருந்து அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இன்னமும் அவளுக்கு எந்த கஷ்டமும் வேணாம், கொஞ்சம் பார்த்து டாக்டர். ஓரமா ஒதுங்கி போயிருக்கணும், இப்படி எல்லாம் தெரியும்ல. அவ ஓரமா தான் டாக்டர் போனா, யாரோ தான் தெரியாம அப்படியே இடிச்சிட்டு போயிட்டாங்க. இனிமேலாவது பார்த்து பத்திரமா போங்க சரிங்களா? ஊசி போடணும், சாப்பிட்டீங்களாமா?
இல்ல டாக்டர், இன்னும் சாப்பிடல.
சரி, நான் இப்ப ஊசி போட்டு விடுறேன், நீங்க உடனே போயிட்டு சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு நீங்க மத்த வேலையை பாருங்க சரிங்களா? அப்புறம் மாத்திரை கொடுக்குறேன், அதை போட்டீங்கன்னா கொஞ்சம் வலி அடங்கிடும்.
சரிங்க டாக்டர்.
யோ, இந்நேரத்துக்கு அவன் வந்திருப்பானோயா?
அநேகமா இந்நேரத்துக்குலாம் வந்திருப்பான்னு தான் நினைக்கிறேன்.
யோ, எனக்கு அடி வயித்துல இப்பயே புளிய கரைக்குதியா.
நீ இருக்க தைரியத்துல தான் நானே இருக்கேன். நீ எப்படி என்ன பயமுறுத்தினா எப்படி?
யோ, வெளியில மட்டும்தான் நான் உங்ககிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், உள்ள வயித்த கலக்குது. நீ கொஞ்ச நேரம் ஆயி போச்சு, அதுக்கு வேற வாழு வாழுன்னு கத்துவாங்களா என்னன்னு தெரியலையே. சரி, கதவை தட்டுவோம். யோ, என்னையா வந்துட்டான் போல இருக்கு, கதவை தட்டிக்கிட்டு இருக்கான். யோ யோ
ஐயோ வந்துட்டான் போல இருக்கே. அலமேலு, இப்ப என்ன அலமேலு பண்ண போறோம்? ஐயோ பயமா இருக்கு அலமேலு.
யோ, வந்துட்டாயா? அவ்வளவுதான்யா, போச்சியா, எல்லாம் போச்சியா. மறுபடியும் ஓலை கொடுத்ததா கஞ்சி தண்ணி தான்.
ஐயோ நீ வேற என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, ஏதாவது யோசிக்கலாம்.
என்னடா இது, கதவை இம்புட்டு நேரம் தட்டிக்கிட்டு இருக்கோம், கதவையே திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒருவேளை எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா? இம்புட்டு நேரம் வரைக்கும் தூங்க மாட்டாங்களே. ஐயையோ, நம்ம ரொம்ப நேரம் கழிச்சு வரவும் சொல்லி கதவை சாத்தி போட்டாங்களோ. ஐயையோ, இப்போ என்ன பண்றது? சரி, பின்னாடி தான் ஒரு வழி இருக்குல்ல, அங்க போய் அந்த கதவை திறந்து உள்ள போவோம். என்னையா சத்தத்தையே காணோம்?
நம்ம கதவை திறக்கலன்னு போயிருப்பானோ?
ஆமாய்யா, இப்போதைக்கு கதவையே திறக்கவே வேணாம் சாமி. திறந்தோன்னா வந்துருவான். வந்துட்டு எப்படி என்ன ஏதுன்னு கேட்டு நம்மளை நோண்டி நொங்க எடுத்துருவான். அதனால கதவையே திறக்க வேணாயா.
எனக்கு பகீர் பகீர்னு இருக்குமா?
நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாத, கொஞ்ச நேரம் அமைதியா இருயா. நீ பாட்டுக்கு அதை இதுன்னு பேசி உள்ள ஆள் இருக்காங்க போல இருக்கு, அதான் பேசுற சத்தம் கேக்குதுன்னு சொல்லி மறுபடியும் வந்துருவான். சப்பா, இவங்க கிட்ட இனிமே நம்மளும் தனியா ஒரு சாவி வாங்கிக்கணும் போல இருக்கு நாளையில இருந்து. இவங்க உள்ள தூங்கினாலும் நம்ம கதவை திறந்து வேலையை பார்க்கலாம். என்னடா இது, இந்த கதவும் பூட்டி இருக்குது, என்ன பண்றாங்க இவங்க?
இப்பயாவது கதவை திறக்கிறாங்களான்னு பார்ப்போம். எம்புட்டு நேரம் தான் தட்டிக்கிட்டே இருக்கிறது. ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம், இல்லையா நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஐயோ, என்னையா இன்ன வரைக்கும் முன்னாடி கதவு தட்டினா இப்ப பின்னாடி வந்து கதவு தட்டுறாயா?
ஐயோ, அவன் போயிட்டானே, இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். அது பொறுப்பிலேயே இப்ப என்ன பண்றது? கதவு திறக்கலன்னா சுத்தி சுத்தி வருவான் போலயே. மா, யாருமா கதவு தட்டிட்டே இருக்காங்க? நீங்க பாட்டுக்கு இங்கே தான் நின்னுட்டு இருக்கீங்க. போய் திறந்து பாக்கலாம்ல.
ஐயே, எம்புட்டு நேரம் சுத்தி சுத்தி கதவை தட்டுறேன், கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ, கத்தி தொலையாதடா, அமைதியா இரு முதல்ல.
யாரோ கதவை தட்டிட்டு இருக்காங்க, அதை போய் பாப்பீங்களா? அதை விட்டுட்டு உள்ள நின்னுட்டு அமைதியார் அமைதியாருன்றீங்க. டேய், முதல்ல உன் பொண்டாட்டி எங்கடா? தூங்கிட்டு இருக்கா. அப்பாடா, தூங்கிட்டு இருக்காளா? அப்படியே தூங்கட்டும், காலம் முழுக்க தூங்கட்டும், எந்திரிக்காம தூங்கட்டும். யாரு கதவு தட்டுறாங்கன்னு போய் பார்க்கலாம்ல, தட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல.
டேய் டேய் லூசு பயலே, கதவை தட்டுறது வேற யாரும் இல்ல, உன் மாமே அந்த பழனி தான்.
என்னம்மா சொல்றீங்க? பழனியா?
ஆமாண்டா, அவன் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டானாண்டா. அதான்டா கதவை தட்டி சுத்தி சுத்தி தட்டிக்கிட்டு இருக்கான். அவன் உள்ள வந்தானா என் சொத்து எங்க, என் காசு எங்கன்னு கணக்கு கேட்பான். என்ன சொல்றது, எல்லாம் நம்ம பேர்ல எல்லாம் வாங்கி போட்டிருக்கோம்.
ஐயோ, இப்ப என்னம்மா பண்றது? ஏ, அவன் சுத்தி சுத்தி கதவு தட்டுறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எப்படியா இருந்தாலும் நம்ம போய் வெளியே பாக்குறது தான் நல்லது.
யோ, நீ வாய் மூடியா கொஞ்ச நேரம். போய் பாக்குறான், நம்மள பாக்குறான். கேட்டோன்னே மொத்தத்தையும் எழுதி கொடுப்பியா? வாய் மூடிட்டு கம்முனு இரு, ஏதாவது ஒண்ணு யோசிப்போம்.
ஆமாம்பா, கதவை இப்போதைக்கு திறக்க வேணாம். அவரே தட்டி பார்த்துட்டு ஆள் யாரும் இல்ல போல இருக்குன்ட்டு போயிருவாரு. ஆமா ஆமா, இப்ப சத்தத்தையும் காணோம், போயிருவான்.
அட என்ன ஒரு அநியாயமா இருக்குது, வேலைக்கு வர சொல்லிவிட்டு கதவை திறக்காம இவங்க பாட்டு அடைச்சுக்கிட்டு உள்ள கிடக்குறாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்ம என்ன பண்றது? அவங்களா போன் பண்ணி கூப்பிடட்டும், அப்ப நம்ம போய்க்குவோம். நாம இப்ப வீட்டுக்கு கிளம்புவோம்.
போயிட்டான் போல இருக்கு, சத்தத்தையே காணோம்.
ஆமாய்யா, போயிட்டான் போல இருக்கு. சரி சரி, எதுவும் பேச வேணாம், அமைதியா இருங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பொறுமையா கதவை திறந்துக்கலாம்.
சரி சரி.
ரொம்ப வலிக்குதா ஆனந்தி?
இல்லை, இப்போ ஊசி போடவும் கொஞ்சம் பரவாயில்ல மாறா, கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கு. ஆனால் முதல்ல தான் ரொம்ப வலிச்சுது.
எப்படியோ வீக்கம் ஆகாம எப்படியோ ரத்தம் வந்துருச்சு. இன்னும் வீக்கம் மட்டும் கட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்க ரொம்ப சிரமமா போயிருக்கும் உனக்கு.
ஆமாம் மாறா.
நீ எதுக்கு இவ்வளோ தூரம் எல்லாம் வந்துட்டு இருக்க? வீட்டுல கம்முன்னு இருக்க முடியலையா உனக்கு?
அண்ணன் வெளிநாட்டிலேருந்து இன்னைக்கு தான் வருது. வரவருக்கு ஏதாவது வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுக்கணும்ல, அதனால தான் ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அதுக்குள்ளே தான் இப்படி ஆயிடுச்சு.
ஒண்ணு பக்கத்துல யாரையாவது கூப்பிட்டுட்டு போயிருக்கணும், இல்லையா யார்கிட்டயாவது காசாவது கொடுத்து விட்டுருக்கணும். அப்படி இல்லாம நீ பாட்டுக்கு தனியா வந்துட்டு இருக்க.
இல்லை, மாமா தான் வரேனாங்க. அப்புறம் மாமா ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவர் எடுக்கவே இல்லை. அவருக்கு ஏதோ வேலை போல இருக்கு. அதனால தான் சரி யாரையும் கஷ்டப்படுத்த வேணான்னு நானே வந்தேன்.
யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு இப்ப நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க.
சரி விடு, இப்போதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல. நீ தான் வந்து ஆஸ்பத்திரிலாம் கூட்டிகிட்டு போய் கட்டெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கல்ல.
நீ மேல இப்படியெல்லாம் ஒத்தையில போகாத, சரியா?
இனிமே நான் எதுக்கு ஒத்தையில போகணும்? எனக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுல்ல.
ஏய், எப்போ?
அதுக்கு தான் அண்ணன் ஊர்லேருந்து வருது. எங்கள் மாமா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஏய் சூப்பர்ப்பா. கல்யாணத்துக்குள்ள எங்களை கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா?
கூப்பிடாம இருப்பேனா? கண்டிப்பாக கூப்பிடுவேன்.
சரி சரி. ஓஹும், கலக்கிறப்போ.
போடா. சரி, பைக்கெல்லாம் வாங்கிட்ட?
இது என்னோடது இல்ல, அக்கா மாமா இருக்காங்கல்ல அவங்களுடைய இது.
ஏய், அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க நாமக்கல்ல இருந்தாங்க. இப்ப இங்கேயே நம்ம ஊர்ல வீடு வாங்கிட்டு வரப்போறாங்க. இப்போ அக்காவுக்கு 9 பிறக்க போகுது.
பாத்தியா, இவ்வளோ விஷயம் உன் வாழ்க்கையில நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலைல்ல?
என்னப்பா பண்றது, 2 வருஷமா உன்கிட்ட பேசவும் முடியல, ஒன்னும் முடியல. நீ 12வது முடிச்சதோட வீட்டோட இருந்துகிட்ட. நான் அப்படி இருக்க முடியல, கரஸ்ல போட்டேன், வேலைக்கு போனேன்ல, அதனாலதான் ஒன்னும் பண்ண முடியல.
ம், சரி சரி.
சரி, அங்க கடை இருக்கு, அங்க சாப்பிடுவோமா?
ஐயோ வேணாம் மாறா, ஏற்கனவே ஆஸ்பத்திரியில் வந்து உனக்கு தான் 500 ரூபா செலவு, இதுலேயும் இது வேறயா?
ஏய், சின்ன வயசுல நான் சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லாத போது நீ சாப்பாடு கொண்டு வந்ததுல பாதி எனக்கு கொடுத்துட்டு தான் மீதியை நீ சாப்பிடுவ. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நான் கூட செய்யாம இருந்தா எப்படி?
என்னடா நீ இன்னும் அதெல்லாம் மறக்கவே இல்லையா?
எப்படி அதெல்லாம் மறப்போம்? வா, அந்த கடையில சாப்பிடலாம். பார்த்து இறங்கு. அப்படியே போய் அந்த சேர்ல உட்காரு, நல்லா உட்காந்துக்கோ. அண்ணா, சாப்பிட என்னன்னா இருக்கு?
இட்லி, தோசை, வடை, பூரி, ஆப்பம் இருக்குப்பா. உனக்கு என்ன வேணும்?
ஏய், என்ன சாப்பிடுற ஆனந்தி?
நீ என்ன சாப்பிட்றியோ அதையே வாங்கு.
சரி, தோசை சாப்பிடுறியா?
ம், சரி.
அண்ணா, 2 பிளேட் மசாலா தோசைனா.
ம் சரிப்பா, இந்த இருங்க, எடுத்துக்கப்பா.
இந்தா சாப்பிடு.
ஹே, நீ என்ன நின்றுட்டு இருக்க? பா, இங்க வந்து உட்காரு வா.
ஏய் இருக்கட்டும்பா, நீ சாப்பிடு.
நீ நம்ம கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாப்பியா?
எங்கப்பா முதல்ல மாதிரிலாம் பாக்குறது இல்ல. அந்த வெற்றி வேலை வேணா நான் ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதுக்கப்புறம் யாரையும் பார்க்கவே முடியல.
நீயாவது பரவாயில்ல, நான்லாம் வீட்டை விட்டு எங்கிட்டுமே போறதில்ல. அண்ணன் இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இருந்ததில்ல. 3 வருஷமா அண்ணன் போனதுக்கப்புறம் நான் ரொம்ப தனிமையிலே தானே இருக்கிறேன்.
ஏன் நீ உங்க மாமா எல்லாரும் ஒன்னா தானே இருந்தீங்க?
இல்லை, அண்ணன் போயிட்டு ஒரே வருஷத்தில் காசு அனுப்பி ஒரு வீடு வாங்கினோம். அந்த வீட்டில் தான் இப்போ மாமா அப்புறம் அத்தை எல்லாரும் அங்கே இருக்காங்க. நான் இங்கே இருக்கேன்.
என்ன சொல்ற? உங்க அண்ணா சம்பாரிச்சதுல அவங்க இருக்கிறாங்க, நீ ஏன் இங்க இருக்க? எனக்கு ஒன்னும் புரியல.
இல்லை, அத்தை தான் சொன்னாங்க, புது வீடெல்லாம் வாங்கியாச்சுமா, இப்போதைக்கு நீ வர வேணாம், நீ வந்து வாழ போகிற இடம் கல்யாணம் முடிச்சு அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து வாழ்னாதான் அதில் ஒரு சந்தோஷமே இருக்கும், அதனால் நீ இப்போ இரு அப்படின்னாங்க. 5 வருஷம் கழித்து கல்யாணம் முடியும் போது நீ அங்கே வந்துக்கலான்னாங்க. அதனால தான் நான் அப்படியே இருந்துட்டேன்.
அப்ப இன்னமும் நீ அந்த காட்டுக்குள்ள அந்த வீட்டுலதான் இருக்கியா?
அங்கே இருக்கிறதுக்கு என்னடா கஷ்டம்? அங்கே நான் சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா?
சரி, நீ சாப்பிடு.
எப்பா வேற எதுவும் வேணுமா?
வேற ஏதாவது சாப்பிடுறியா?
இல்லைடா, அண்ணா வந்துடும். அண்ணனுக்கு ஏதாவது போய் சமைச்சு கொடுக்கணுன்னு தான் வந்தேன். சாப்பிட்டு கிளம்பலாம், போதும்.
சரி, ஆப்பம் மட்டும் சாப்பிடுறியா?
ஏய் வேணாண்டா.
அண்ணா வேண்டாங்கண்ணா.
ஆ சரிப்பா.
இங்கே தான் நிறுத்துங்க. ஜிபே பண்ணிட்டேங்க. அப்பா அப்பா, இந்த இடத்த பார்க்கும்போது எவ்வளோ ஆனந்தமா இருக்கு. 3 வருஷம் ஆகுது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த காத்து இருக்கே, அப்பா குளு குளுன்னு இருக்கு. என்னடா இது, நம்ம வந்துட்டோம், இன்னும் நம்ம ஆனந்தி வெளியே வராம என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆனந்திமா, ஆனந்தி! அங்க இருந்து வர வரைக்கும் மட்டும் அண்ணே வானே வானே வரவே மாட்டேங்கிறேன்னா இப்ப வந்துட்டோம், ஆளையே காணோமே. கதவும் பூட்டி கிடக்கு. ஒருவேளை பின்னாடி ஏதோ இருப்பாளோ? சரி சரி, அங்க போய் பார்ப்போம். ஆனந்திமா, ஆனந்தி, ஆனந்தி, அண்ணே வந்துட்டேன். ஆனந்தி எங்க போனா என்னன்னு தெரியலையே. சரி, போன் எதுவும் பண்ணி பாப்போமா? ஆனந்தி, உங்க அண்ணா வந்துட்டாங்க.
அண்ணா!
நீ பாத்துறங்க, கீழே விழுந்துடாத. ஆனந்தி,
என்னண்ணே எப்படின்னு இருக்கே? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? நீ வீட்டுல இல்லைன்னோனே நான் பதறியே போயிட்டேன், எங்கடா போனேன்னு. ஐயோ, கால்ல என்னமா கட்டு, என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைண்ணே.
ஒண்ணும் இல்லையா? கால்ல கட்டு போட்டிருக்குது, என்ன ஆச்சு? எங்க போயிட்டு வர நீ?
இல்லைண்ணா, நீ வரேன்னு சொல்லி உனக்காக ஏதாவது சமைச்சு கொடுப்போன்னு சொல்லி கடைக்கு போனேன்னா அப்போ ஒரு வண்டிக்காரவங்க அப்படியே இடிச்சிட்டு போயிட்டாங்க. அதான்.
ஷோ, என்னம்மா நீ? நான் வந்து எல்லாம் பாத்துக்க மாட்டேனா? நீ எதுக்கு அங்க இங்கன்னு போய்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு ஒன்றும் இல்லை. மாறன் தான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் கட்டெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தான்.
மாறா வாயா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேனே, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்பா, ரொம்ப நன்றியா. இதுல என்னென்ன இருக்கு? என்னோட ஃப்ரெண்டு, நான் செய்யாம வேற யார் செய்வா? இல்லப்பா, அவளுக்கு உனக்கே தெரியும்ல, ஒரு கால் வச்சுட்டு அவளையும் பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா வாழ்க்கையில. போதாத குறைக்கு அந்த ஒரு காலையும் அடிபட்டு வேற ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, அவளுக்கு நல்லா இருக்கு, சும்மா ஒரு சின்ன காயம்தான். சரி சரி, வெளியே நின்று பேசிட்டு இருக்கோம், உள்ள வாங்க, உள்ள வாப்பா. இல்லைண்ணா, வீட்டுல அத்தை மாமாலாம் வந்திருப்பாங்க. நான் வெளியே மார்க்கெட் போறதுக்காக வந்தேன், அது வாங்கிட்டு போறது இந்த மாதிரி ஆயிப்போச்சு. சரி இந்தாங்க, நான் இன்னொரு நாள் வரேன். ஆனந்தி இந்தா.
ரொம்ப நன்றிடா.
ஏய், இதுல என்ன இருக்கு, நான் இன்னொரு நாள் வரேன், பார்த்து பத்திரம், மாத்திரை ஒழுங்கா போட்டுக்கோ.
சரி மாறா. ஏன் இந்த பையன்?
ஏ, நான் இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கிறேன், நீ இருக்க உன்கிட்ட இருக்கட்டும். கல்யாணம்னு சொன்னா கல்யாணத்துக்கு கூப்பிடாம இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
கண்டிப்பா கூப்பிடுறேன்.
சரி போயிட்டு வரேன் அண்ணன், போயிட்டு வரேனே. பார்த்து போப்பா. ரொம்ப வலிக்குதா ஆனந்தி?
இல்லைண்ணே, பெருசாலாம் வலி எதுவும் இல்லை.
சரி, இன்னைக்கு நீ சமைக்க வேணாம், நான் சமைச்சு தரேன், சரியா? நீ போய் உட்கார் வா.
சரிண்ணா.
ஐயா, இன்னைக்கு அம்மா மட்டும் வேலைக்கு போயிருச்சுன்னா உடனே நம்ம வண்டி எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான். அவங்க கிட்ட எல்லாம் காட்டி சீனு போடுறோம். ஓ, ஐயோ, ஐயோ, நினைச்சு கூட பார்க்க முடியலையே. ஏறி நின்னு இந்த பட்டனை போட்டா மட்டும் போதும்.
எப்பாடி எப்பா, நாலு நாள் தான் இந்த வீட்டுல துணி துவைக்கல. துணியை பாரு, மழை கணக்கா குவிஞ்சு கிடக்கு. தயா, தண்ணி வண்டி, தண்ணி வண்டி.
மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுற வீட்டுல.
இப்ப மட்டும் என்ன வேலை வெட்டிக்கா போற? வீட்லயே தானே இருக்கிற, அப்புறம் என்ன? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பட்டைய போட்டுட்டு வேலை வெட்டிய பாக்குறதுல வீட்டுல உக்காந்துக்கிட்டு ஐயோ ஐயோ. துணி எதுவும் கடந்தா எடுத்து போடு துவைக்கிறதுக்கு.
அதான் எடுத்து வச்சிருக்கலாம், போய் தொலை. மத்ததெல்லாம் நாளைக்கு துவச்சுக்கலாம்.
நாளைக்கு என்ன நீ போய் துவைக்க போறியா? நாளைக்கு நான் தானே துவைக்கணும். எடுத்து போடு போ.
ஐயா, மனுஷன் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுது, பாடா படுத்துறாங்க.
ஆமா, பாடா படுத்துறாங்க. ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்ல. இவன் எங்கிட்டு போனா? ஏ அரவிந்த், ஏ அரவிந்த். ஐயா, அம்மா வேலை கிளம்பிருச்சு போலயே. சாலி சாலி, நான் வந்துட்டேன். ஏம்மா வேலை கிளம்பிட்டியா? வேலைக்கும் கிளம்பல, ஒண்ணுத்துக்கும் கிளம்பல. துணி எதுவும் இருந்தா எடுத்து போடு துவைக்க எடுத்துட்டு போறதுக்கு. அம்மா வேலைக்கு போமா. வேலைக்கு போவ இன்னும் வேலை கொடுத்து வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இருந்தா எனக்கு போக தெரியும். உன் வேலையை மட்டும் பாரு. துணி இருந்தா எடுத்து போடு. வேண்டெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்பனும் பையனும் என்னைய வேலைக்கு அனுப்புறதுல தான் இருப்பாங்க. எடுத்துட்டு வந்தியா என்ன? அங்க போய் தூங்கிட்டியா?
வாரேன் வாரேன், கத்துவ அப்படியே.
இல்ல கத்தலனாலும் வேலையாகாது. எடுத்துட்டு வந்து போடு.
இந்தா, இதுதான் கிடக்கு.
துவைக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு புதுசா வாங்கி உள்ள வச்சிருந்ததை எடுத்து போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கியா நீ? பாக்கெட்டுக்குள்ள ஏதாவது வச்சிருக்கியா என்ன? ஒன்னும் வச்சிருக்க மாட்டே.
ஐயோ, நேத்து 300 ரூபா போக மீதி 700 ரூபாய பாக்கெட்ல வச்சேன், எடுக்காம கொடுத்துட்டேனே. இப்ப என்ன பண்றது? அமுதா, இதை கொடு.
குடியா, துணி துவைக்கிறதுக்கு பாக்கெட்ல ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதை நானே துவச்சுக்கிறேன். நீ மத்ததெல்லாம் எடுத்துட்டு போ.
நீ துவைக்கிறியா? நீ அப்படியே துவைச்சு கிழிச்ச. இங்க குடு.
ஐயோ அமுதா, விடு அமுதா.
வேணும்னு பண்ணிட்டு இருக்க, விடுயா, கிழிச்சு போடுவேன். இதுல அப்படி என்னதான் இருக்கு உன்னைய?
ஐயோ காசு, ஐயோ அமுதா, அது என் காசு அமுதா.
வாங்க சார், நீ வேலை வெட்டிக்கும் போறதில்ல, ஒண்ணும் போறதில்ல, வீட்டோட தான் கிடக்குற. இந்த காசு எப்படி வந்தது? ஐயோ, இது நேத்து நான் அந்த பாட்டி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்த காசாச்சே. ஐயோ, மாட்டணும்னா சோழி முடிச்சிருமே அம்மா.
அது என்னோட காசு தான், குடு இங்க.
உன்னோட காசு வரும். இங்க இருந்து ஆட்டைய போட்டிருப்ப.
ஐயோ அமுதா, ஆட்டையில போடல அமுதா, குடு அமுதா.
யார் இந்த காசு எப்படி வந்துச்சுன்னு சொல்லு தாரேன். எப்பா அடிச்சு கேட்டா கூட சொல்லிராதப்பா, சோழி அம்மா முடிச்சிருப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.